கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி தூதர்கள் கட்டளையிடப்படுவார், உன் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்வார்கள். ஒரு அருமையான பகுதி. எங்க போனாலும் தூதர் முன்ன போறாங்க. மார்க் ஒன்று ரெண்டுல சொல்லியிருக்கோம், இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன்னே போய் உமக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார். உங்களுக்கு முன் செல்லும் தூதன். ஆதியாகமம் இருபத்தெட்டுல பார்த்தீங்கன்னா யாக்கோபு பயந்து ஒண்ணுமே இல்லாம ராத்திரி வந்து படுத்திருப்பான். தூதர் கீழே இருந்து ஏறினாங்க, இறங்குனாங்க, சந்தித்தாங்கல்ல. அவன் போற பிரயாணத்தை ஆசீர்வதித்தார். திருப்பி ரெண்டு பரிவாரங்களோடு வரும்போது அதே இடத்துல தூதர் சேனை சந்தித்தது. நான் சொல்றேன், உங்க காரியங்களை கர்த்தர் பார்த்து கொள்ள தூதனை அனுப்புவார். வழிகளில் உங்களை பாதுகாக்கவும் ஆயத்தம் பண்ண ஸ்தானத்துல கொண்டு சேர்க்கவும் தூதனை அனுப்புகிற கர்த்தர் அப்படின்னு தான் யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபதுல சொல்லி இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் பயணப்பட்ட போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை. சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல நம்ம இப்ப கேட்ட வார்த்தை அதே போல அதே வார்த்தையை ஆபிரகாம் எலியேசர்ட்ட சொல்லுவார். போ, கத் என் தூதனானவர் உனக்கு இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். போய் திருமணத்தை முடிச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டான். பாத்தீங்களா, பொண்ணையே கொண்டு வந்துட்டான். நீங்க இன்னைக்கு திருமண விஷயமா போறீங்கன்னா முடிச்சுக்கிட்டு தான் வருவீங்க. போங்க, அங்க போய் சக்சஸா முடிச்சுட்டு வாங்க. உங்க காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். எந்த காரியத்துக்காக நீங்க போறீங்களோ கர்த்தர் அந்த இடத்துல கிருபை தருவார். சூனேமியாள் தன் மகன் இறந்து போன போது எலிசாவை தேடி போகும்போது அந்த பாதையை வாய்க்க பண்ணாரே. அந்த யுத்தத்துல ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஜெயித்து எசேக்கியாவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். ஆனால் என்ன பயன்? அத்தனை பேரும் காணிக்கை கொடுத்தாங்க. ஆலயம் கட்டப்பட அவன் ஒரு ஒரு ஊன்றுகோலா இருந்தான். இதுதாங்க அம்பாரத்தில் சேர்க்கப்பட்டது. அப்படி உங்களுடைய காரியத்தை அம்பாரத்தில் சேர்க்க உங்க கூட தூதனே டிராவல் பண்ணுவார். காலையில் எழும்பும் போது நீங்க எங்க போனாலும் கூட வருவார். நீங்க ராத்திரி படுக்கும் போது அங்க உங்க கூட இருப்பார். கர்த்தர் உங்க முன்ன போவார். இஸ்ரவேலின் தேவன் பின்னால பார்த்து கொள் பாதுகாத்துக் கொள்வார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒண்ணுல சொல்லி இருக்கிறார், பகல மேகஸ்தம்பத்திலும் இரவில் அக்னி ஸ்தம்பத்திலும் வழி நடத்துகிற கர்த்தர் பகலிலே வெயிலாகி இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தாது, ஒண்ணுமே இருக்காது. ஜா காரிய ஜெயமாய முடியும். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி இருக்கிறார். மனாசேக்கு முன்னால ஒரு தூதன் வந்து அந்த கா அவன் அதிசயம் கண்டானே, அப்படி ஒரு அதிசயத்தை செய்வார். கிதியோன் பயந்து போய் இருந்தான். ஒரு பெரிய அதிசயம் கண்டான் பாருங்க. அதனாலதான் அந்த மீதியானியர் ஜெயித்தான். அந்த மீதியானியர் ஜெயித்ததால் மூணு தலைமுறைக்கு கிதியோனுடைய சந்ததி அந்த சிம்மாசனத்திலிருந்து அப்படி உங்களுக்கு கிருபை கொடுப்பார். எங்களால தகப்பனே, ராஜாங்கம் எங்க கையில இருக்க, தூதர்களை எங்களுக்கு முன்னால அனுப்புகிற கர்த்தர், அந்த தூதனானவர் முன்ன போய் ஜெயில திறந்தீங்க ஆண்டவரே, பூமியை திருச்சியை உண்டு பண்ணீங்க. எவ்வளவு காரியத்துல கர்த்தர் கூட போயிருக்கிறீங்க. என் தேவன் அப்பா, நீர் நல்ல கர்த்தரா இருந்து ஆண்டவர் இயேசு ஞான ஸ்நானம் பெற்று வெ-, வெளியே வரும்போது புறாவானவர் வந்து இறங்கினார்வே. அப்படி ஒரு மகிழ்ச்சி உண்டாக இந்த நாள் மகிழ்ச்சி நாளாக, மனமகிழ்ச்சி நாளாக இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.